வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், நாங்கள் வந்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மூக்கூர்லேருந்து
3 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம்.
3 கிலோமீட்டர். அப்போவுமே செல்லு எடுக்கலை, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்துக்கணும்னு.
இந்த கோயிலில் வச்சு மாதிரி இருக்குல்ல.
கோயிலில் வச்சு கொஞ்சம் ஆட்களாக இருந்துச்சு. நாங்கள் தான் கூச்சம் ரொம்ப கொடூரமாக இருக்கும்ல. பொம்பளை பிள்ளை விட மோசமாக கூச்சம். ஆமாம், பொண்ணுங்களை கூட்டத்துக்குள்ளேயே அது வாட்டுக்குள்ள வீடியோ எடுத்துருது. நம்ம ரெண்டு பேரை பார்த்தா பேச முடியல. அது பின்னாடி வேற கடல் தாய் மகன் வர்றாரு. அவர் பேச ஆரம்பிச்சாருன்னு வைங்களேன்,
அவ்வளோதான்.
கேட்டுக்கிட்டே இந்த குட்டி கடல் தாய் மகன். மாதாக்கள் போய்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஆமாம், இது வந்து இப்போ பாதி தான், பாதியோட இல்லை,
காவாசி ஒரு பகுதி.
ஒரு பகுதி.
சிலது நைட்டு காலையில் நடப்பாங்க, சில பேர் இன்னும் இலவட்டங்கள்லாம்.
நாளைக்கு சாயந்தரம் நடக்கிறாங்க.
சார் அப்போ நம்ம இலவட்டம் இல்லையோ அங்கிள்.
ம்.
ஏ பாருடா, மீசையெல்லாம் எப்படி இருக்கு.
மீசையை பாரு, இத்தனை முடி எல்லாம் எப்படி இருக்கும் பாரு.
ஏ அது இளநரடா.
இந்த செந்தில் நாட்டாவட்டில் செந்தில் சொன்ன மாதிரி தான் இருக்குங்க. அதை எல்லாமே ஊஞ்சல் ஆடுது உனக்கு எல்லாமே.
எல்லாம் ஊஞ்சல் ஆடுது.
அது எனக்கு பல்லு மட்டும் சொத்து ஒரு மாதிரி கருப்பா இருக்கு. அது டீ நினைச்சு வரக்க போய் தார் எடுத்து குடிச்சிட்டு அந்த மாதிரி இருக்கு உங்க கதை.
நேற்று இந்த வீடியோ நைட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தோம் இந்த ஏரியாவை. நைட்டு பைக்கில் போகும்போது. இப்போ வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம் அந்த ஏரியாவில். 1.25 மணி நேரத்தில் என்ன 5 கிலோமீட்டர் நடந்திருக்கோம்.
1.25 நேரம் ஆச்சு. 5 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன் இது வரைக்கும்.
நான் வந்தால் தேர் மாதிரி அசந்துக்கிட்டு வர்றேன். அவன் இல்லைன்னா நேரம் சாயல்குடி போயிருப்பான்.
அந்த சாயலுடி காட்டு சார், இதில் தான் சாயலுடி
சாயல்குடி
தெரியுதா?
சாயல்குடி இங்கே எதுவும் சூம் பண்ணுவோமா?
ஜூம் பண்ணு சாயலுடி.
இதை பாருங்க, பார்த்தீங்களா சாயல்குடி. இன்னும் அரை கிலோமீட்டர் இருக்குமாடா?
அரை கிலோமீட்டர், இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்கு.
1.5 கிலோமீட்டர்ண்ணே.
ம்.
மேலே தூக்கி கிட்டு ஊர்கோலமா எங்க அப்பா போவாரு.
சிரிப்பு பரவனுக்கு
ஒரு நடந்த கோயிலுக்கு நடந்துன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க அப்பா தோளில் வந்துக்கிட்டு ஏறிக்காண்டாரு. இங்கே பாருங்க, ஆளுக்கு ஒரு தண்ணி கேனை கட்டிட்டு நடந்தாச்சு. இங்கே இருங்க, ரெண்டு என்னதுடா பண்ணு
பண்ணு ஃபஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு சவுச்சா தண்ணி.
அதுதான். ஏன்னா நாங்கள் தவிச்சு வாங்கி தண்ணி அடிக்காத ஏரியாக்குள்ளே போகிறோம். ஃபுல் இருட்டு தான். இங்கே பாருங்க, ஒரு ஊரில் காடு. இது எந்த ஏரியா இல்லை?
சேதுராஜபுரம் வரைக்கும் வந்துட்டோம்.
எது?
சேதுராஜபுரம்.
சேதுராஜபுரம்.
ம்.
பாருங்க, ஒரு அது நாய் வேற நிறைய கிடக்குதான்.
மணி எத்தனை இல்லை?
மணி 8.
8ண்ணே, 8:20 ஆயிட்டு.
8:20 ஆச்சு.
எத்தனை மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம்?
நான் 5 மணிக்கு தான் கிளம்பிட்டேன்.
5 மணிக்கு. இவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோக்கு எத்தனை கிலோமீட்டர் நடந்திருக்கோம்?
12 கிலோமீட்டர் நடந்துருக்கோம்.
15 கிலோமீட்டர். சாயில் 12.
12 12 12.
சாயிலில் மட்டும் ஒரு 1.5 மணி நேரம் இருந்திருப்போமா?
சாயிலேருந்து இப்போ 5 கிலோமீட்டர் வந்துருப்போம்.
இல்லை இல்லை, நம்ம சாயிலில் நின்றது 1.5 மணி நேரத்துக்கு கூடயா?
கூட இருக்குங்க. ஆமாம், 6:40 சாலடி இருந்தோம்.
ஆ, ஒரு மணி நேரம் சாயில் டீ.
ஒரு மணி நேரம் இருப்போம்.
சாயிலில் ஒரு மணி நேரம் டீ வடை எல்லாம் சாப்பிட்டுட்டு பேக்கரில் பண்ணை வாங்கிட்டு நடந்து ஆரம்பிச்சாச்சு.
Over tired.
நம்ம நடந்து வந்தோம். நம்மளுடைய ஃபாலோவர் அண்ணன் அவங்க வந்து நம்ம வீடியோ போட்டோம். கிளம்பும்போது வீடியோ போட்டோமா, ஒவ்வொரு சாமியும் நிப்பாட்டி நிப்பாட்டி உங்கள் மீனவன் எங்கே வந்திருக்காரு எங்கே வந்திருக்காரு கடையை சாத்தாவும் நிப்பாட்டி. எத்தனை மணி?
ஆமாம், மணி 11 மணி. 9 9.
9 மணிக்கு அண்ணன் சாத்திட்டு போகிறதுக்கு எங்களுக்காண்டி வெயிட்டிங்லேயே இருந்திருக்காங்க. ரொம்ப ஒரு வழியாக ஒரு கோயிலில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மணி என்ன 3 இருக்குமாடா?
மணி 3:15.
3:15க்கு மறுபூர் நட. இப்போ
ஆர்சிபுரத்துலேருந்து சூரங்குடி நடந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ.
சூரங்குடி போயிட்டு
சூரங்குடி நம்மளுக்கு இன்னும் 9 கிலோமீட்டர் இருக்கு. 9 கிலோமீட்டர்.
சூரங்குடி போயிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறோம். நாங்கள் ஒரு நல்ல குளியலை போட்டுட்டோம்.
ஆமாம்.
விடிய ஒரு குளியல்.
ஹலோ
எங்களுக்கு முன்னே சாமி பின்னாடி சாமி
பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா? எப்போ சார் கடை திறப்பீங்க?
அவர் வருது. இப்போ எந்த ஊர் வந்திருக்கிற இல்லை?
வாடி சாஞ்சிருச்சு பாஸ். சூரங்குடி.
சூரங்குடி வந்தோம்.
சூரங்குடியை கடந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம ஊர்லேருந்து எவ்வளோ தூரம்?
நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்தாச்சு.
25 கிலோமீட்ரு. பாருங்கள், நேற்று எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
ஆமாம், நேற்று 5 மணிக்கு கிளம்புனோம் ஊர்லேருந்து.
ஊர்லேருந்து 5 மணிக்கு போனோம். இப்போ காலையிலே வந்துட்டு 7 மணி, 25 கிலோமீட்டர் என்ன.
காலையில் 7 மணி. ஆமாம்,
ஆனால் ஒரு 10 இடத்துல தூங்கிட்டு போம்ல.
தூங்குனது பத்திரமா இருக்காது, உட்கார்ந்தது பத்திரமா இருக்கு.
ஒரு பாலத்தோடலையே இங்கே பாருங்க,
உட்கார்ந்தது.
ஒரு பாலத்தின் விடலை.
சடுக்கு
இந்த சாமியெல்லாம் ரொம்ப நொண்டுது. அப்படியே வருது பாப்போம், பையன் இழுத்துட்டு போக வேண்டியதான்.
பாப்போம்.
இழுத்து கரை சேரணும்ல எப்படின்னாலும்.
எப்படின்னா கரிசனு சூரங்குடியில் ஒரு டீயை போட்டு ரெண்டு நாலு வடையை சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
ஆமாம், ஆனந்த வாங்கிட்டு இருக்காங்க. பார்க்க வெறும் வெறும் புளியம்பழம் வேறு இருக்கு.
பொய் சொல்கிறேன், பொய் சொல்கிறேன். 3 வடை சாப்பிட்டோம்.
இந்த பாருங்க,
புளியம்பழத்தை பாரு எப்படி கிடக்கு.
டீங்க சரியான ஒரு கிடக்குங்க. பாரு, கொத்து கொத்தா கிடக்குடா,
ம், சரியான புளியம்பழம் கிடக்கு.
கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்குண்ணே.
இது ஏரியாவில் புளிய மாட்டேன்,
இங்கே புளியை பறிப்பாங்களா பறிக்க மாட்டாங்களா? ஆ
படிக்க மாட்டேன்.
லாத்திரம் வரைக்கும் ஃபுல்லாக புளிய மரம் தான் இருக்கு ரோட்டு வரத்து வழியே.
லயனாகவே சாமி தான் நடந்து போகுது, கண்ணு கட்டுற தூரத்து வரைக்கும் ஃபுல்லாக.
சரி
வாங்க,
சரி சரி.
Okay darling.
சரியான அநியாயம் பண்ணியிருக்கானுங்க. நேற்று நைட்டு நடந்தோம். மொத மொத என்ன சொன்னானுங்க தெரியுமா? இங்கிட்டு வா. மொத மொத சூரங்குடியில் போய் சாப்பிடுவோம்டான்னு சொன்னானுங்க. நைட்டு சாப்பாடு சூரங்குடியில் போய் சாப்பிடணும்னு.
ஆமா, அதுக்கு சூரங்குடி நைட்டு சாப்பாடு சூரங்குடி சாப்பிடணும்னா அதுக்கு சூரங்குடி நைட்டு வரணும்.
காலையில் 7 மணிக்கு தான் சூரங்குடி, 7 மணிக்கு
இடையில திண்ட பக்கம் படுத்துட்டு.
7 மணிக்கு தான் சூரங்குடியே வந்து சேர்ந்துருக்கோம். இது வரைக்கும் சாப்பிடல. காலை சாப்பாடு சூரங்குடியில் சாப்பிடுன்னு சொல்லிட்டானுங்க. சரி, அப்போ காலை சாப்பாடு சூரங்குடியில் சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சொல்கிறானுங்க காலை சாப்பாடு வந்து நம்ம லாத்தி குளத்தில் சாப்பிடுவோமா?
டேய்,
டேய், அப்படின்னா ஒரே நேரத்தில் நைட்டு சாப்பாடு தான்.
அப்படி எப்படி ஏமாத்திட்டே போனதுன்னா நடக்க முடியுது. வா.
ஏய், நான் என்ன சொல்றது தெரியுதா, சூரங்குடியில் சாப்பிடணும்னு கிளம்புனது கரெக்டு தான்.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணிருக்கணும்னா சூரங்குடிக்கு வந்திருக்கேன், 10 மணிக்கு சூரங்குடி வந்திருக்கேனே.
ஆமாம். ம்
நீங்க 8 மணிக்கு கோயிலை பார்த்து படுத்துட்டு இல்லை, அப்புறம் எங்கே சூரங்குடி வருவீங்க நீங்க?
ஆமாடா, அப்படி டயர்டாகும்ல, அதுக்கு தான் நம்ம சாயலுலேயே சாப்பிட்டு வந்துருக்கணும்.
என்ன ஆகும்னா?
அவ்வளோ பேர் நம்ம
அப்படியே சாயல் சொல்லிருக்கணும். சாயல் கிளம்பி 8:30 ஆயிட்டுல மணி.
டேய் நமக்கு முன்ன வந்த சாமிங்க எல்லாமே சாயலுள்ள சாப்பிட்டு வந்துட்டு.
ஆமாடா, 8:30 ஆயிட்டுலடா, சாயல் சாப்பிட்டுக்கணும்டா.
ஆமாம், உங்கள் பேச்சு கேட்டு அப்படியே சூரங்குடியில் போய் சூப்பராக இருக்கும் ஒரு ஹோட்டலு.
அங்க நீ அது எங்க பேச்சு இல்ல, உங்க பேச்சு தான் நான் கேட்டேன்.
அது எதுவும் பேசலடா. டேய், அது எதுவும் பேசல. இந்த துண்டை வச்சு முகத்தை முன் தொடவேன். 3 கிலோமீட்டர் தான் நடப்பேன்.
என்ன
அடே அது விடு, அங்க வச்சு நம்ம எங்க பேச்சு கேட்டு நடந்தாரா இவர்.
சில்லுன்னு இருக்கு ஈர துண்டாலையா?
சாயல் இருந்தது 7 மணி, 7 மணிக்கு 7 போண்டா வாங்கி 7 போண்டா 2 டீயும் குடிச்சிட்டா எங்க போய் பசிக்கும் உனக்கு?
ஆனா அடே இது வரைக்கும் சரியான பசியா இருக்கு இப்போ.
இப்ப பசி தானே ஏன் 12 மணி தெரியலடா.
அப்ப இப்ப சூரங்குடியில இருந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம்ல. இப்போ இடையில ஒரு ஊர் இருக்குன்னு சொன்ன,
சூரங்குடியில நானும் நடக்க சொன்னேன், நான் இருக்குதான் சொன்னேன்.
இடையில ஒரு ஊர் இருக்கு இப்போ சொன்னீல.
டேய், நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
இருக்கு இருக்கு இருக்கு. ஏய், அந்த இருக்கு பாருடா ஊரு.
அதாவது
சூரங்குடியில காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு முடிச்சுட்டு சாயந்தரம் நடப்போம்டா, 7 மணிக்கு இல்லை 8 மணிக்கு லாத்தி போகணும்டான்னு சொன்னதுக்கு உங்க வாட்டுக்கு வா நடப்போம் வா நடப்போம் இழுத்து என்ன இழுத்து கதை ஓடிட்டு இருக்க. இப்போ மயங்க போறேன் பதிலண்ணா.
வெளுத்து போடுவேன். இப்ப நீ என்னடா சொன்ன? இதுக்கு இதுல இருந்து 5 கிலோமீட்டர் ஊர் இருக்குன்னு சொன்னீல.
அடே ஊர் இருக்குடா, ஹோட்டல் இருக்கும்டா,
அப்ப ஊர்ல ஹோட்டல் இருக்கு தானே செய்யும்.
அது நம்மளுக்கு தெரியாது.
அதை விட்டுட்டு
அடே ஊரு 5 கிலோமீட்டர் ஊர் இருக்குப்பா, அந்த ஊர்ல ஹோட்டல் இருக்கா தெரியும் நம்மளுக்கு.
ஹோட்டல் இருக்கா இல்லையா, அந்த வீட்டுக்குள்ள போயாவது சாப்பிட்றோம், பழைய கஞ்சியாவது கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றோம். அவனை வெளுக்க போற பாரு, வயித்த பசிக்குது.
ஆமா, ஒரு ஆளு பெரிய ஆளு, ஒரு சீனியரு.
ஒரு பெரிய ஆளு, ஒரு சீனியரு, 20 வருஷமா நடந்தாலும் சொன்னா கேட்கணும். அதை விட்டுட்டு
ஆமா, அது
ஆமா ஆமா ஆமா
நான் சொல்றேன், கொஞ்சமாவது மதிக்கிறீங்களா?
சொல்றேன், சூரக்குடியில இருந்துரும்டா.
ஆனா சாரி, நான் இத்தனை வருஷம் நடந்திருக்கேன். நைட்டில் இருந்து இன்ன வரைக்கும் காலை சாப்பாடு மதிய சாப்பாடு கூட கிடைக்குமா கிடைக்காதான்னு நடந்து போய்கிட்டு இருக்கேன்.
ஏய் நான் மத்தியானம்
இவனோட பார்த்தா யாராவது சாப்பிடலன்னு சொன்னா நம்புவாங்களாடா?
நம்புவாங்களா சொல்லு.
இங்க வர்ற இந்த வயிறு நேற்று வந்து சாப்பிடலன்னு சொன்னா யாரும் நம்புவாங்க?
ஏய்
எங்களை மாதிரி ஆள் சொன்னா பரவாயில்ல.
இந்த வயசை காட்டு. இவனை சொன்னா ஏன் சொன்னா நம்புவாங்கடா?
ஏய் மிலிட்டரி பாடி மாதிரியா இருக்கு, என்ன பேசிருக்க?
இந்த வயிறு மட்டும் தான் பாருடா.
அடே வயிற்றுக்கு சாப்பாடுக்கு சம்பந்தமே கிடையாது. ரொம்ப எக்காத.
கை வைக்கிறா கை.
ரொம்ப
ஒரு இடத்த பார்க்க விட மாட்டேங்கானுங்க, உட்காந்துடுறானுங்க. இந்த பாருங்க,
போமா.
போமா யாருங்க படுத்துட்டான் இங்கே இவன். ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்க விட மாட்டேங்கானுங்க. ஏரியாவில் காற்றலை நிறையா இருக்குங்கடா, டீ நிறைய இருக்கு. ஆளுக்கு தண்ணிக்கு தவிக்குது, கையில் பாட்டில் வச்சுட்டு ஒரு வண்டியாக மறித்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சாமி சாமி போச்சுடா, ஒரு சாமி நிறைய தண்ணி கொண்டு போச்சுடா.
வெயிலாயிட்டு. நீ அறிவு இருக்க கேட்டுருக்கலாம்ல சாமிகிட்ட. நான் ஒரு வண்டி வருதாரு
சாமி இல்லைன்னு சொல்ற வாய்ப்பு இல்லடா.
இன்னைக்கு சாமின்னு பாட்டில் வாங்கிட்டான்டா. எங்க காமி
வாங்கியாச்சு சக்சஸ்.
பாருங்க, மாடுல எவ்வளோ லைனாக உட்காந்துருக்காருங்க. இது என்ன பண்ணி வச்சுருக்காங்க? கயிறு போட்டு கெட்டியாக விட்டுருக்காங்க.
கெட்டி போட்ட மாதிரியே இருக்கு. ஏன் கெட்டி போடாத மாதிரி இருக்கா?
கெட்டி தானே போட்டிருக்காங்க.
ஏ கெட்டியும் போட்டிருக்காங்க, கெட்டாத மாதிரி கிடக்கு.
ஏய், இது வந்து இதுக்காண்டி உரத்துக்காண்டிடா கடை போடுவாங்களா ஆடை, அது மாதிரி மாடை கடை போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு அது?
உரத்துக்கா?
ஆமாம்,
ஹாய் மக்களே, மறு ஒரு வெளியில் போட்டாச்சு.
அப்படியே பாருங்க. ட்ரெஸ் அடி 9 9
இப்போ மணி எத்தனை கேட்டீங்கன்னா ஒரு 8:30 மணி, 9 மணியா? 9 மணி ஆகுது.
மறுகுளியல்.
இப்போ குளிக்கிறனால நல்லா பஸ் ஏறுற கண்டிஷன் இருந்துச்சு என் உடம்பு. ஒரு 6 மணி போல, ஒரு 5:30 மணி போல ஒரு குளியல், 6 மணி போல ஒரு குளியல் குளித்தேன்.
இந்த ஆங்கிள் தானே தெளிவாக இருக்கு அதியா?
5 மணி போல ஒரு குளியல், 6 மணி போல ஒரு குளியல் போனீங்கன்னா தெளிவாயிட்டு உடம்பு இப்போ பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ மறுபடியும் உடம்பு துவங்கி போகும்போது மறு தொட்டி வந்துச்சு, மறு குளியல போட்டாச்சு. அதாவது எனர்ஜி குளுக்கோஸ் ஏற்றுற இருக்கு, அப்படி இருக்க உடல்.
மறுகுளியல் பற்றி வழியாக ஒரு ஓட்டரை பிடிச்சிட்டாங்க.
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு
வடதான் எங்க அக்கா இட்லி ரொம்ப சின்ன இருக்கு, எனக்கு இன்னொரு இட்லி
காணாது
சார் அமிர்தமா இருக்குடே.
சாப்பாடுனா இப்படி
அமிர்தமாக.
ஊத்துடா. நம்ம காய் முருங்கைக்காய் தானே இருக்கு.
ஒரு பிரளயமே நடந்துகிட்டு இருக்கு. உட்கார்ந்து மிச்சம் தின்னுக்கிட்டு இருக்கான்பா.
குரங்கு வாழை தோசை, குரங்கு வாழை மட்டும்.
இங்கிருந்தேன் இங்கிருந்தேன் இங்க ரெண்டு பேருக்கு ஒரு போர்க்கிழமை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மிச்சம் தின்னுக்கிட்டு நைட்டு வியாழக்கிழமை.
மரத்து இடம்.
பாக்கு பாக்கு பாக்கு
ஹாய். யாரு?
பாக்கு சாமி வந்துட்டு பாக்கு போடுறான் பாருங்க.
கள்ளச்சாமி இங்க பாருங்க, எடுத்துட்டானுங்க. நேற்று கூட அப்படி இல்லை.
ஏன் கீழே இறங்கி பிடிக்கும்டா, மேலே வரதுலாம் பண்ணாங்க.
மரம், மரத்து நிழல்.
கையில் இருந்தா தான் சரியா இருக்கு.